ஏற்காடு அருகே கரடு முரடான சாலையை சீரமைக்க வலியுறுத்தி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பூபதி வழங்க கேட்கலாம். பூபதி, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். ஏற்காட்டிலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிராமம் கொளவூர் கிராமம். இந்த கிராமத்திற்கு சுற்றிலும் சுமார் 5க்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்கள்ல சுமார் 2000 பேர் வசித்து வருகின்றனர். இந்த மலை கிராம மக்கள் கடந்த 2021ஆம் ஆண்டு தார் சாலை அமைக்கப்பட்டது. இந்த சாலை தற்சமயம் பழுதாகி உள்ளதால் உடனடியாக சீரமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தற்சமயம் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது வேலைக்கு எங்கேயும் போகாம அவங்க வீட்லயே அந்த ஊர் மக்கள் மட்டும் பொதுவான ஒரு இடத்துல கூடியிருக்காங்க. மேலும் இந்த தார் சாலையை உடனடியாக சீரமைச்சு தரலைன்னா சாலை மறியலில் ஈடுபட போவதாக தெரிவித்துள்ளனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பூபதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.